காவல்துறை சொந்தங்கள் அனை அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக ஜூன் மாதம் வரக்கூடிய எஸ்ஐ எக்ஸாமுக்கு இப்போ இருந்தே ஆன்லைன் கிளாஸஸ், டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதில் ரெகுலராக வந்து போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் பிஎஸ்ஓ வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அது அதில் இருந்து already first chapter, second chapter எல்லாமே நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இது வந்து அத்தியாயம் மூணு, நாலு, ஐந்து இந்த சாப்டர்லேருந்து எதெல்லாம் முக்கியமானதோ அதை மட்டும் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் எஸ்ஐ எக்ஸாம் டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அத்தியாயம் மூணு வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலர்களுக்கு பயிற்சி, training of gazette officer. Gazette officer அப்படின்னா நமக்கு கிரீனிங் யாரெல்லாம் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெசட் ஆஃபீஸர் தான். அதுதான் வந்து இங்கே சொல்லுது. பிஎஸ்ஓ பதினாறு வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதவி காவல்துறை கண்காணிப்பாளரின் தகுதிகான் பருவம், அதாவது assistant superintendent of police to be on probation. பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏ ஏஎஸ்பி அப்படின்னு பார்த்தோம்னா யூபிஎஸ்சி எக்ஸாம் பாஸ் பண்ணி சர்தார் வல்லபாய் பட்டேல் நேஷனல் போலீஸ் அகாடமியில் ட்ரைனிங் எடுத்து டியூட்டி போடும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஸ்ட்ரிக்டில் எஸ்பிக்கு கீழே ஏஎஸ்பியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ணுவாங்க. அவங்க தான் வந்து தகுதிகான் பருவத்தில் வந்து இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி Sardar Vallabhbhai Patel national police academy வந்து ஹைதராபாத்தில் இருக்குது. ஹைதராபாத்தில் ஒரு பர்டிகுலர் மந்த் வரைக்குமே ட்ரைனிங் முடிச்ச பிறகு தான் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்டில் எஸ்பி கீழே ஏஎஸ்பியாக வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் ஒர்க் பண்ணும்போது நிறையா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கும், நிறையா ரெகுலேஷன் இருக்குது. அதை எல்லாத்தையுமே வந்து ஃபாலோ பண்ணி தான் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு மாவட்டத்தில் பயிற்சி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ யூபிஎஸ்சி எக்ஸாம் பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அது எல்லாமே வந்து சென்ட்ரல் லெவலில் வந்து எல்லாத்துக்குமே காமனாக வந்து இருக்கும். அதே இது ஒரு டிஸ்ட்ரிக்ட் வராங்க, ஒரு ஸ்டேட்டுக்கு வராங்க அப்படின்னா அந்த ஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோக்கல் லா அண்ட் ஆர்டர் எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்குமே வந்து ட்ரைனிங் கொடுப்பாங்க. அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். பிஎஸ்ஓ பதினாறு. பிஎஸ்ஓ பதினேழு வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவல்துறை துணை கண்காணிப்பாளரின் சூப்பரண்டா போலீஸ், துணை கண்காணிப்பாளர் deputy superintendent of police. Deputy superintendent of police அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாக வந்து எடுக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா deputy superintendent of police. For example வந்து பார்த்தோம்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் எழுதி பாஸ் பண்ணுறோம் அப்படின்னா டிஎஸ்பியாக வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க டெப்டி சூப்பரண்டா போலீஸ். அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சொல்கிறாங்க. அதே மாதிரி சாப்டர் நான் மூணில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு பதினேழு ரெண்டே பிஎஸ்ஓ தான் இருக்குது. அதை வந்து நல்லா படிச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பிஎஸ்ஓ பதினெட்டு சாப்டர் நாலு அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலர்களுக்கு தேர்வுகள், examination of for gazette officer. Gazette officer அப்படின்னா யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி உள்ளே வரவங்க, அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் எக்ஸாம் எழுதி உள்ளே வரவங்க, இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கெசட் ஆஃபீஸர் தான். இவங்களுக்குன்னு சொல்லி தனித்தனி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாமே இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? டைரக்ஷன் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும்.
அப்போ பிஎஸ்ஓ பதினெட்டு வந்து என்ன சொல்லுது அப்படின்னா இந்திய காவல் பணி. அப்போ கொஸ்டினில் வந்து எப்படி கேட்பாங்கன்னா இந்திய காவல் பணி பற்றி கூறக்கூடிய காவல் நிலைய ஆணை எண் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்போ பிஎஸ்ஓ பதினெட்டு வந்து சொல்லுது. அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லா பேப்பர் இருக்கும். அதே மாதிரி crime and criminal including crime records பற்றி இருக்கும். Detection and investigation including plan drawing வந்துருக்கும். அதே மாதிரி scientific aids of investigation, written test, அதே மாதிரி ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு, ஃபாரன்சிக் மெடிசன்ஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐபிஎஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணி உள்ளே வராங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த டெஸ்ட் எல்லாமே இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பேப்பர் ஒன் பேப்பர் டூ உண்டு. பேப்பர் ஒன்று வந்து எல்லாமே கிரைம் சீனை பற்றி வரும். பேப்பர் டூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கல் ட்ரைனிங், அதே மாதிரி personal performance squad, drill and arm arms driller including turn out, அதே மாதிரி command and control, weapon training, sword drill, guard maintaining, அதே riot drill, equation, motor transport, wireless Tran wireless training, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் டூவில் இருக்கும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பிஎஸ்ஓ பத்தொன்பது வந்து என்ன சொல்லுது அப்படின்னா ஒரு உதவி காவல்துறை கண்காணிப்பாளர் இந்திய காவல் பணிக்கு பணியம அணி பணியமர்வு செய்யப்பட்ட தேதியிலிருந்து நாலு வருஷத்துக்குள்ள தமிழ்நாடு தேர்வாணையம் நடத்தும் ஒரு தேர்வை வந்து அப்ரோச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதி உள்ளுக்க வராங்க அப்படின்னா அவங்க சென்ட்ரல் லெவலில் என்னென்ன டைரக்ஷன் இருக்கோ அது எல்லாமே தெரியும். ஒரு ஸ்டேட்டுக்குள்ளே வராங்க அப்படின்னா அந்த ஸ்டேட்டில் ஒரு டிஸ்ட்ரிக்டில் என்ன என்ன டைரக்ஷன் இருக்கோ அது எல்லாமே தெரிஞ்சுக்கிறணும். ஃபோர் இயர்ஸ்க்கு அப்புறமா அந்த ஃபோர் இயர்ஸ்க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே கற்றுக்கிட்டு ஒரு பர்ஃபெக்ட் ஏஎஸ்பி வந்துருக்கிற மாதிரி இருக்கும். அப்படின்னா தான் அடுத்த அடுத்த இதில் வந்து எஸ்பியை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. பிஎஸ்ஓ இருபது வந்து என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா காவல்துறை கண்காணிப்பாளர், deputy superintendent of police. Deputy superintendent of police அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டிலிருந்து எடுக்கக்கூடியது. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் எக்ஸாம் எழுதி டிஎஸ்பி ஆறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன ட்ரைனிங் வேணுமோ, என்ன டைரக்ஷன் இருக்கோ அது எல்லாமே கொடுத்தா வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவல்துறை கண்காணிப்பாளர் டெப்ஸ் டெப்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸை வந்து கொடுப்பாங்க. பிஎஸ்ஓ இருபது வந்து அதான் சொல்லுது. இயல் ஐந்து அத்தியாயம் ஐந்து வந்து என்ன சொல்லுதுன்னா அரசியல் பதிவு பெற்ற அலுவலர்களின் பதவி உயர்வு, அதாவது promotion of gazetted officer. Promotion அப்படின்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணி யூபிஎஸ்சி எக்ஸாம் கிளியர் பண்ணி ஐபிஎஸ்ஸாக வருவாங்க. ஐபிஎஸ்ஸாக வரும்போதே வந்து ஏஎஸ்பியாக ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. அப்படி அப்பாயின்மெண்ட் பண்ணும்போது ஒரு பர்டிகுலர் இயர் வரைக்குமே வந்து ஏஎஸ்பி இருப்பாங்க. அதுக்கப்புறமா எஸ்பியாக வந்து கொடுப்பாங்க. அந்த எஸ்பி எப்போ கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரைனிங் பீரியட் எல்லாமே முடிஞ்சு இந்த நபரால் ஒரு டிஸ்ட்ரிக்டை கண்ட்ரோலாக வச்சுக்கிற முடியும், லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ இல்லாமல் பர்ஃபெக்டாக வச்சுக்கிற முடியும் அப்படிங்கிற மாதிரி அந்த டெஸ்ட்டில் பாஸ் பண்ண பிறகு தான் வந்து எஸ்பியாக வந்து கொடுப்பாங்க. அதான் வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி காவல்துறை துணைத் தலைவர் மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், டெப்டி இன்ஸ்பெக்டர், அதே மாதிரி general and superintendent of selection grade.
டெப்டி இன் இன்ஸ்பெக்டர் டிஐஜின்னு சொல்லுவோம், இல்லைன்னா ஐஜின்னு சொல்லுவோம். அப்படி சொல்லும்போது இவங்களுக்குன்னு சொல்லி ஒவ்வொரு இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டைரக்ஷன் இருக்கும், அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சூப்பரண்ட் ஆஃப் செலெக்ஷன் கிரேடு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிரேடு எங்கெல்லாம் வந்து அப்பாயின்மெண்ட் ஆகுதோ அந்த கிரேடு படி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போஸ்டிங் போடுவாங்க, ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி பிஎஸ்ஓ இருபத்தி ரெண்டு வந்து என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா தகுதிக்கான பருவத்திலே முடிவுக்கு கொண்டு வர டெர்மினேஷன் ஆஃப் ப்ரொபோஷன். இதுலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தகுதிகான் பருவம் இருக்குது. ஒரு பர்டிகுலர் மந்த் இயர் வரைக்குமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும் தகுதிகான் பருவம். இந்த தகுதிகான் பருவம் வந்து ஒரு பர்டிகுலர் இயர்ஸ் வரைக்குமே இருக்கும். அது வந்து டிஎஸ்பிக்கும் இருக்கும், அண்ட் ஏஎஸ்பியாக வராங்க அப்படின்னா அவங்களுக்குமே இருக்கும், ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? பிஎஸ்ஓ இருபத்தி மூணு வந்து என்ன சொல்றதுன்னு பார்த்தீங்கன்னா முது நிலை, அதாவது சீனியாரிட்டி. சீனியாரிட்டி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு இதுலையுமே வந்து சீனியாரிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒதுக்குவாங்க, அதுதான் வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி பணி நீக்கம், ரிமூவல் ஃப்ரம் சர்வீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் ஏஎஸ்பியோ டிஎஸ்பியோ அவர் வந்து அந்த டியூட்டியை வந்து கரெக்டாக பண்ணுறாரு அப்படின்னா அதுக்கு வந்து ஓகே. மேபி அவர் வந்து சரியாக பண்ணலை, அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்ணுறாங்க, இல்லைன்னா டெமோ கொடுக்காங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி சரியான ரீசன் சொல்லி அதுக்கு பதிலளிக்க வேண்டும். அது வந்து பிஎஸ்ஓ இருபத்தி நாலு. பிஎஸ்ஓ இருபத்தி ஐந்து வந்து என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு காவல் பணி அதிகாரிகள் திறமையின்மையால் பணி நீக்கம் செய்யப்படுதல், Tamil Nadu police service officer removal from service for inefficiency. பார்த்தீங்க அப்படின்னா காவல் நிலைய ஆணையம் ஒன்று இருபத்தி ஒன்றில் இருபத்தி நாலில் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஎஸ் அதிகா அதிகாரிகள் கொண்டுள்ள பணிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு காவல் நிலைய தமிழ்நாடு காவல் நிலைய ஆஃபீஸருமே வந்து நம்ம ரிமூவல் பண்ணலாம். ஏன் ஏன் அப்படின்னா அவங்களால சரியாக வந்து கண்ட்ரோலாக இருக்க முடியல. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணாங்க. லா அண்ட் ஆர்டர் வந்து வந்துக்கிட்டு அடிக்கடி ஸ்பாயில் ஆகிட்டே இருக்கும். அந்த இதை வந்து கரெக்டாக அப்ரோச் பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும், அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அண்டு பணி நீக்கமும் வந்து செய்ய தகுதி உடையவராக வந்து இருப்பாங்க. ஸோ பிஎஸ்ஓ இருபத்தஞ்சு வந்து சொல்லுது. ஸோ பிஎஸ்ஓ பதினாறுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்குமே நம்ம வந்து பார்த்துருக்கோம். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்க. ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும், இது வந்து அவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ஸ் கிடையாது, என்னென்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதுமானது. ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்க, அதுக்கு தகுந்த விளக்கம் வந்து பதிவு பதிவேற்றம் செய்யப்படும். இந்த வீடியோ தொகுப்பை காவல்துறை சொந்தங்கள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க, அவங்களும் வந்து படித்து பயன்படட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.